விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 20க்கு 20 உலகக்கிண்ண போட்டிகள் அமெரிக்காவிலும் மேற்கிந்திய தீவுகளிலும் இடம்பெற்று வரும் நிலையில் சூப்பர் 8 சுற்று இன்றைய நாளிலே ஆரம்பமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கை இந்த முறை 20க்கு 20 உலகக்கிண்ணத்தில் முதல் சுற்றோடு வெளியேறியிருப்பது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. இலங்கை அணி இன்றைய நாளிலே தாயகம் திரும்பியது. தாயகம் திரும்பிய உடனேயே விமான நிலையத்தில் வைத்தே அவர்களிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டது. இலங்கை அணியின் அனுபவ சகலதுறை வீரரான அஞ்சலோ மேத்யூஸிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் வழங்கிய பதில், இந்த தோல்வியை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து நாங்கள் உலகக்கிண்ணத்திலே ஆடுவதற்காக சென்றிருந்தோம். ஆனால் இந்த உலகக்கிண்ணம் எங்களுக்கு சரியாக அமையவில்லை, எங்களுடைய திறமைகளை சரியாக வெளிக்காட்ட முடியாமல் போயிருக்கிறது, தோல்வி அடைந்திருப்பது ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது, ஆனால் இதிலிருந்து மீண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சிப்போம் என்று அஞ்சலோ மேத்யூஸ் கூறியிருந்தார். அதே நேரம் அமெரிக்காவிலும் மேற்கிந்திய தீவுகளிலும் எப்படியான காலநிலை காணப்படுகிறது, அதற்கு பழக்கப்படுவதற்காகவே நாங்கள் கூடிய விரைவாக அங்கே சென்றிருந்தோம். ஆனால் அப்படி சென்றிருந்தும் எங்களால் போட்டிகளில் ஜெயிக்க முடியாமல் போயிருக்கிறது. ஒரு அணியாக நாங்கள் தோற்றிருக்கிறோம், மீண்டு எழுவோம் என்று அவர் கூறியிருக்கிறார். அதே நேரம் wanindhu hasaranga டி சில்வா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இலங்கை வீரர்களையும் அணியையும் விமர்சிக்கும் விதமாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் கருத்துக்கள் காணொலிகளுக்கு பின்னால் இலங்கை கிரிக்கெட் வீரர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக இலங்கை அணி தோல்விகளை சந்தித்ததன் காரணமாக ஒரு அணித்தலைவராகவும் சகலதுறை ஆட்டக்காரராகவும் இருக்கின்ற wanindhu hasaranga டி சில்வாவின் மீதும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் நிலையில் அவர் இப்படி ஒரு கருத்தை இன்று ஊடகங்களுக்கு முன்வைத்திருக்கிறார். இலங்கை கிரிக்கெட்டையும் இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களையும் வீரர்களையும் தூரப்படுத்துவதற்காக, அவர்கள் மத்தியிலே ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்காக இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர்களே செயற்படுகிறார்கள். அந்த வீரர்கள் யார் யார் என்பதும் எனக்கு தெரியும் என்ற அடிப்படையில் அவர் சில கருத்துக்களை வெளியிட்டது இன்றைய நாளிலே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. wanindhu hasaranga டி சில்வானுடைய இந்த கருத்து அதே நேரம் அணியின் பயிற்றுவிப்பாளரை மாற்றப் போகிறார்களா அல்லது தேர்வு குழுவை மாற்றப் போகிறார்களா அல்லது ஒரு மீளாய்வு செய்ய போகிறார்களா, இப்படி பல கேள்விகளுக்கு மத்தியில் இலங்கை இன்று நாடு திரும்பியிருக்கிறது. நாளை அல்லது அடுத்து வரும் சில வாரங்களில் இது தொடர்பான உத்தியோகபூர்வமான முடிவுகள் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நியூசிலாந்து அணியின் தலைவர் அதனிடம் மிகச்சிறந்த ஒழுக்கமான வீரர் என்று ரசிகர்களால் கூறப்படும் கேன் வில்லியம்சனுக்கு இந்த 20க்கு 20 உலக கிண்ணம் சிறப்பாக அமையவில்லை. முதல் சுற்று போட்டிகளோடு படுமோசமான தோல்விகளை சந்தித்த நியூசிலாந்து அணி வெளியேறியது. இறுதியாக பப்புவா நியூகினியா அணிக்கு எதிரான போட்டியிலே நியூசிலாந்து வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த வெற்றியின் மூலமாக நியூசிலாந்துக்கு எந்த பிரயோசனமும் இல்லை என்பதே உண்மை. இலங்கையைப் போலவே நியூசிலாந்து முதல் சுற்றோடு வெளியேறியிருக்கிறது. இந்த தோல்வியை தொடர்ந்து நியூசிலாந்து அணியினுடைய 20க்கு 20 மற்றும் ஒருநாள் அணியின் தலைவராக செயற்பட்டு வந்த கேன் வில்லியம்சன் தனது பதவியை துறந்திருக்கிறார். இன்றைய நாளிலே உத்தியோகபூர்வமாக அவர் அறிவித்திருக்கிறார். 20க்கு 20 மற்றும் ஒருநாள் அணித்தலைமை பதவியிலிருந்து தான் விலகுவதாக. அடுத்த அணித்தலைவராக யாரை கொண்டு வரப்போகிறது நியூசிலாந்து? டிம் சவுத்தியை கொண்டு வரப்போகிறதா, டெரில் மிச்சலை கொண்டு வரப்போகிறதா, வில் யங்கை கொண்டு வரப்போகிறதா? இப்படி பல கேள்விகள் வந்து போனாலும் நியூசிலாந்து அணியின் தலைவர் என்று சொன்னவுடன் பலருக்கு ஞாபகத்தில் வருகின்ற முதல் பெயராக கேன் வில்லியம்சனின் பெயர்தான் இருக்கிறது. அதற்கு காரணம் அவர் அணியை வழிநடத்துகின்ற விதமும் சக வீரர்களோடு நடந்து கொள்கின்ற விதமும் தான் அவரது ரசிகர்களுக்கு மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தான் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஹாரிஸ் ரவுஃப் ஒரு ரசிகரை தாக்க முற்பட்ட விவகாரம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தான் அணியின் வேகப்பந்து வீச்சாளரான ஹாரிஸ் ரவுஃப் பொதுவழியில் அவர் தனது மனைவியோடு செல்கின்ற போது ஒரு ரசிகர் அவரை திட்டி தீர்த்தார். இதன் காரணமாக அந்த ரசிகரை தாக்குவதற்காக முற்பட்ட ஹாரிஸ் ரவுஃபினுடைய காணொலிகளும் புகைப்படங்களும் வைரலானது. அது தொடர்பாக அவர் இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். அதாவது, என்னையும் எனது குடும்பத்தாரையும் தகாத முறையிலே விமர்சிப்பதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. அணியையோ என்னையோ விமர்சிக்கலாம், எனது மனைவி, பிள்ளைகள், அம்மாவை பற்றி விமர்சிப்பதற்கு யாருக்கும் எந்த ஒரு அனுமதியும் கிடையாது என்றதை தான் கூறிக்கொள்ள விரும்புவதாகவும், குறிப்பிட்ட அந்த ரசிகர் அப்படி பேசியதன் காரணமாகத்தான் அவரை தாக்க முற்பட்டதாகவும் ஹாரிஸ் ரவுஃப் கூறியிருக்கிறார். பாகிஸ்தான் அணியிலே ஒற்றுமை இல்லை, வீரர்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து விளையாடுவது இல்லை என்று பல விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். உலகக்கிண்ண தொடருக்காக பயிற்சிப்பாளராக பெயரிடப்பட்டிருந்த கரி கஸ்டன் அவருடைய கருத்தும் சமூக ஊடகங்களில் வைரலானது. பாபர் அசாமுக்கும் ஷெயின் ஷா அஃப்ரிடிக்கும் இடையிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள், இருவருக்கும் இடையிலே ஒற்றுமை இல்லை. இந்த கருத்துக்களும் வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே உலக கிண்ணத்தில் படுமோசமான தோல்விகளை சந்தித்து வெளியேறியிருக்கும் பாகிஸ்தான் அணியில் பல மாற்றங்கள் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.